எல்லாம் வல்ல பிரகதீஸ்வரருடைய பெரும் கருணை. முனையடுவார் நாயனார், அந்த நாயனாருடைய வரலாற்றை இப்பொழுது கூற இருக்கின்றேன். முனையடுவார் நாயனார், இந்த பெயர் காரணம் என்ன என்று சொன்னால், எப்பொழுதும் போர் தொழிலிலே ஈடுபட்ட காரணத்தினாலே இவருக்கு முனையடுவார் என்ற பெயர் நிலைத்து நிற்கின்றது. போர் தொழில் செய்தார். இவர் பிறந்தது வேளாளர் குலம். வேளாளர் குலத்தினுடைய சிறப்பு என்ன? வேளாளர்கள் என்பவர்கள் உலக மக்களுக்கே உணவூட்டுகின்ற அந்த பெருமை படைத்தவர்கள். வேளாளர் என்பவர் விருந்திருக்க உண்ணாதார் என்று பழைய பழமொழி ஒன்று உண்டு. இவர் பிறந்தது நீடூர், திருநீடூர். பொன்னி வளம், பொன்னி நதியினுடைய வளம் நிறைந்த சோழ நாட்டிலே இருக்கின்ற நீடூர், திருநீடூர், அந்த திருத்தலத்திலே அவதாரம் செய்தார் முனையடுவார் நாயனார். சேக்கிழார் பெருமான் அந்த ஊரினுடைய வளம் இருக்கின்றதே செழுமை, அதை நம்முடைய கண் முன்னாலே காட்சிப்படுத்த விரும்பினார். அழகான பாடல். என்ன பாடல்னா, பட்டாடை போர்த்தியது போல பசுமை நிறைந்த சோலை, அந்த சோலையிலே பூத்து குலுங்குகின்ற மனம் வீசுகின்ற மலர்கள், மலர்களிலே இருந்து ஒழுகுகின்ற தேன். அந்த தேன் என்ன ஆகிறது என்று சொன்னால், அங்கே ஓடுகின்ற ஆற்றிலே தேன் ஓடுகின்ற தேனும் விழுகின்றது. தேன் விழுந்த அந்த ஆற்று நீரை உழவர்கள் தங்கள் வயலுக்கு பாய்ச்சுகின்றார்கள். பாய்ச்சிவிட்டு உழுகின்றார்கள். உழுகின்ற பொழுது மிகுந்த சுகந்த மனம் எழுகின்றது. அந்த மனமானது எங்கும் பரவி நிற்கின்றது. இப்படி ஒரு அழகான காட்சியை, இயற்கை காட்சியை, இயற்கையினுடைய அந்த மாட்சியை நம்முடைய கண் முன்னாலே கொண்டு வந்து நிறுத்துகின்றார் சேக்கிழார் பெருமான்.
இந்த முனையடுவார் என்ன செய்கிறார்? வேளாளர் குலத்திலே பிறந்தவர் என்று சொன்னேன். இவருக்கு இருக்கின்ற பொருள், அந்த பொருளை வைத்துக்கொண்டு சிவனடியார்களுக்கு தொண்டு செய்தார். அதோடு மட்டுமல்ல, இவர் போர் தொழிலையும் செய்து வந்தார். அதையும் சொன்ன அல்லவா? இவருடைய பகைவர்களையெல்லாம் வென்று அரசர் அல்ல அவர், குறுநில மன்னர் அல்ல. ஏனென்றால் இந்த வரலாறு எழுதப்படுகின்ற பொழுது சோழ நாடு சிதைவுற்ற நிலையிலே இருந்தது. குறுநில மன்னர்களினாலே, சோழ மன்னர்களினாலே ஆட்சி செய்யப்பட்ட பகுதியாகத்தான் இருந்திருந்தது. அதனால இவர் அரசர் அல்ல, சிற்றரசர் அல்ல, குறுநில மன்னர் அல்ல, போர் தொழில் செய்வார். அப்படி என்றால் என்ன அதற்கு பொருள் என்று சொன்னால், ஒரு படைத்தலைவராக இவர் செயல்படுவார். எந்த குறுநில மன்னராக இருந்தாலும் இவரிடத்தில் வந்து என்னுடைய எதிரி படையெடுத்து வருகின்றான், எனக்கு உதவி செய்யுங்கள் என்று கேட்டால், அவர் கேட்ட மன்னர் இருக்கின்றாரே, அவர் நேர்மையானவராக இருந்தால், சேக்கிழார் பெருமாள் சொல்றார் பாருங்க, எல்லாருக்கும் போய் இவர் படையை எடுத்து கொண்டு போய் ஆட்களை கொண்டு போய் சண்டை போட மாட்டார். வந்து கேட்கின்ற குறுநில மன்னர் உண்மையாக மன்னராகவும் நேர்மையாளராகவும் இருந்தால் அவருடன் சேர்ந்து போர் செய்வார், எதிரியை அழிப்பார். எதிரி எப்படிப்பட்டவனாக இருந்தாலும் அழித்து விடுவார். அதுதான் சிறப்பு. எதிரி எவ்வளவு வலிமை படைத்தவனாக இருந்தாலும் அந்த போர் தொழிலிலே வீரம் மிக்கவராக அவர் இருந்த காரணத்தினாலே எதிரியை அழித்து அங்கே இருந்து பொருள்களை எல்லாம் கவர்ந்து கொண்டு வந்து விடுவார்கள், திரையை கொண்டு வந்து விடுவார்கள். இது பொதுவா எல்லா காலங்கள்லாம் அரசர்கள் செய்கின்ற செய்தைதான் இது. இந்த நாட்டில் மட்டுமல்ல, எல்லா நாடுகள்லையும் பழங்கால வரலாற்றை பார்த்தீங்கன்னு சொன்னா, படையெடுத்து போகின்ற அரசன் வெற்றி பெற்றான் என்று சொன்னால் வெற்றி பெற்ற நாட்டிலே இருக்கின்ற பொருள்களை எல்லாம் அப்படியே சூறையாடி கொண்டு வந்து விடுவார். அதோடு மட்டுமல்ல, அங்குள்ள மக்களை எல்லாம் சிறைபிடித்து கொண்டு வந்து விடுவார். அப்படி சிறைபிடித்து கொண்டு வந்து என்ன செய்வான்னா, தன்னுடைய நாட்டிலே என்னென்ன பணிகள் நடக்க வேண்டுமோ, கடுமையான பணிகள், உழைப்புக்கு தேவையான பணிகள், அதெல்லாம் செய்ய சொல்லுவார். தாஜ்மஹால்லாம் அப்படி கட்டினது தானே. பெரிய கோயில்கள்லாம் சோழர்கள் கட்டினார்கள் என்று சொன்னால் வெளியிலே இருந்து அவர்கள் கொண்டு வந்து சிறைபிடித்து வந்தவர்கள் செய்ததுதான். இதெல்லாம் அந்த காலத்தில் அரசர்கள் செய்தது தான். முனையடுவார் நாயனார் என்ன செய்வார்னு சொன்னா, தன்னுடைய போர்த்தொழிலின் மூலமாக வருகின்ற வருவாய் இருக்கின்றதே, அந்த வருவாய் அரசன் கொடுக்குறான் அல்லவா, ஊதியம் மாதிரி கொடுக்குறானே, அந்த ஊதியத்தை வைத்து கொண்டு சிவனடியார்களுக்கு தொண்டு செய்தார். அப்படி சிவனடியார் அவரை நிமிர்ந்து பார்த்தால் போதும், அவருக்கு என்ன வேண்டுமோ அதையெல்லாம் செய்வார். இது வழி வழியாக எல்லா சிவனடியார்களுக்கும் இந்த அடியார்கள் செய்கின்ற தொண்டுதான். சிவனடியார்களுடைய உள்ள குறிப்பு அறிந்து அவர்களுக்கு வேண்டுவன செய்தல் என்பது எல்லா அடியார்களும் செய்து வந்த ஒன்றுதான். அதேதான் இவரும் செய்தார். அதோடு மட்டுமல்ல, நல்ல திருவமுது படைத்தல், கறி, நெய், பால், தயிர், சுவை மிகுந்த கனி வகைகள் பாருங்க, இவைகளெல்லாம் உடைய அந்த திருவமுதனை அடியார்களுக்கு படைத்து மகிழ்ந்தார். அந்த காலத்தில் இதுதான் செய்ய முடியும். அதை சிறப்பாக செய்கிறது, விட்டு போகாமல் செய்கிறது, மனம் உவந்து செய்தல். இருக்கிற பொருள் குறைவாக இருக்கின்றது, நாமே துய்ப்போம், நாமே சாப்பிடுவோம், அந்த எண்ணம் கிடையாது. எல்லாருக்கும் கொடுக்கணும். அதுலேயும் சிவனடியார்களுக்கு ஏன் இப்படி இவங்க செய்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை எழுப்பலாம் அல்லவா?
அவர்கள் எல்லாம் சிவஞானத்திலே திளைத்து இருக்கின்ற காரணத்தினாலே சிவனடியார்கள் என்பவர்கள் அந்த காலத்திலே சிவசிந்தனையிலே தங்களுடைய வாழ்நாளை கழிக்கின்ற காரணத்தினாலே இந்த உடம்புக்கு வேண்டிய அந்த உணவு இருக்கின்றத அதை பற்றி கவலைப்பட மாட்டார்கள், கவலையே படமாட்டார்கள். எப்பொழுதும் சிவசிந்தனையிலேயே இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு வெளியிலே இருந்து யாராவது உணவூட்ட வேண்டும் அல்லவா? அதுதான் இந்த அடியார்கள் செய்தார்கள். மாணிக்கவாசகர் அழகா பாடுவார், குழந்தையினுடைய பசியை அறிந்து உணவூட்டுகின்ற பாலூட்டுகின்ற தாய். தாய் குழந்தை இருக்கு, அதுக்கு பசி இருக்கும் என்று அவள் அறிந்து அந்த பசிக்கான உணவை கொடுப்பார், பாலை கொடுப்பார். அந்த மாதிரி தான் இந்த 63 நாயன்மார்களும் செயல்பட்டிருக்கின்றார்கள். இந்த சிவனடியாரெல்லாம் சாப்பாடு கேட்க மாட்டாங்க ஐயா. சாப்பாடை பற்றி அவங்களுக்கு நினைப்பே கிடையாது. எப்போ பார்த்தாலும் சிவபெருமானுடைய நினைப்பு தான். அப்போ அவர்களுக்கு உணவு யார் கொடுக்கிறது? நாம் தான் கொடுக்க வேண்டும். உழ யார் கொடுக்கிறது? நாம் தான் கொடுக்க வேண்டும். உள்ள குறிப்பறிந்து அவர்கள் செய்வார்கள். சிவனடியார்களுக்கு பொதுவான செயல்பாடு, அதாவது இந்த நாயன்மார்களுடைய வரலாறே இப்படித்தான் இருக்கு. அதனால தான் இந்த செய்தியை நான் கூறுகின்றேன். இந்த முனையடுவார் நாயனார் இறுதி வரையிலே சிவசிந்தனையிலே இருந்து தன்னுடைய தொண்டினை சிறப்பாக செய்து சிவபெருமானுடைய திருவடிகளை அடைந்தார் என்பதுதான் இந்த வரலாற்றினுடைய சிறப்பு என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.